தொடரில் இப்போ நம்முடைய ஊதிய ஒப்பந்தம் இன்னும் முடிக்கலை. ஊதிய ஒப்பந்தம் ஏற்கனவே மூன்றாண்டு ஒப்பந்தம் நான்காண்டு ஒப்பந்தமாக மாற்றப்பட்டு இப்பொழுது ஐந்தாண்டு ஆகிவிட்டது. ஆனால் ஊதிய ஒப்பந்தத்துக்கான பேச்சுவார்த்தை இதுவரை அரசு துவக்கலை. அதே போல் ஓய்வு பெற்றவர்களுடைய டிஏ பிரச்சனை நீதிமன்றத்தில் மேலும் மேலும் வந்து அப்பீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நீதிமன்ற பிரச்சனைகளும் இன்னும் முடிய மாட்டேங்குது. ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு இருபத்தோரு மாதங்களுக்காக அவர்களுடைய ஓய்வு கால பலன்கள் வழங்கப்படவில்லை. அவர்களுக்கு மருத்துவ காப்பீடு இல்லை. புதிய ஓய்வூதிய திட்டம் என்பது இன்றைக்கு கைவிடப்பட வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைத்திருக்கிறோம். இதுக்கிடையில் மாநில அரசாங்கம் ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்த போகிறோம்னு நம்முடைய நிதி அமைச்சர் அறிவிச்சிருக்கிறாரு. இப்படி வந்து அடுக்கடுக்கான தொடர்ச்சியான பிரச்சனைகள் என்பது வந்து இருக்குது. இப்போ இந்த பிரச்சனைகளையெல்லாம் பார்க்கும் பொழுது தொழிலாளர்கள் மத்தியில் ஒரு குழப்பமான தன்மை நிலவுவதாகத்தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்குது. ஏன்னா பொதுவாக தொழிலாளர்கள் வந்து யாருமே வந்து இது சம்பந்தமாக என்ன நடக்குது என்பதை புரிந்து கொள்ளவில்லை ஒன்று. ரெண்டாவது, சமூக வலைத்தளங்களில் பல தொழிலாளர்கள் பதிவுகள் போடுறாங்க. சிலர் வந்து புலம்புறாங்க, சிலர் விரக்தியில் பேசுகிறாங்க, சிலர் எதுவுமே நடக்காதா அப்படின்னு கேட்குறாங்க, சிலர் ஆதங்கப்படுறாங்க. இப்படி ஆளாளுக்கு ஒரு நிலைப்பாட்டில் வந்து இருக்கிறாங்க. நம்ம தான் தொழிலாளர்களை தெளிவுபடுத்த வேண்டிய தேவை என்பது இருக்குது. அதாவது எந்த ஒரு பிரச்சனையிலும் உண்மையான நிலைமை என்ன என்பதை யாருமே புரிந்து கொள்ளாவிட்டால், நீங்கள் தொழிலாளி பிரச்சனை மட்டும் இல்லைங்க, குடும்ப பிரச்சனையினால அதனுடைய உண்மையான காரணத்தை தெரியாமல் நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், குழப்பம் வரும், விரக்தி வரும், வேதனை வரும், எல்லாமே வந்து வரும். அதனால் நம்ம வந்து சில விஷயங்களில் தெளிவாக இருக்கிறோம் தோழர். ஒன்று, நம்ம அடிப்படையில் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன, இது ஒரு சேவைத்துறை. சேவைத்துறை என்ற அடிப்படையில் அரசாங்கம் வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகையை கொடுக்கணும். இது நம்முடைய கோரிக்கை மட்டுமில்ல, அரசாங்கமே ஏற்றுக்கொண்ட கோரிக்கை. இப்போ நாற்பத்தையாயிரம் கோடி ரூபா கடன் இருக்குன்னா இந்த கடனை அரசாங்கம் தான் வந்து ஒப்படைத்து கொள்ள வேண்டும். அரசாங்கம் இந்த கடனுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். வருடா வருடம் வித்தியாச தொகையை கொடுக்கணும். ஆனால் அரசாங்கம் என்ன செய்யுது? அது இப்போ இருக்கக்கூடிய திமுக அரசாங்கமும் சரி, ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிமுக அரசாங்கமும் சரி, இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு என்ன என்பதை பார்ப்பதற்கு பதிலாக பணத்தை மிச்சப்படுத்துறதுக்கு ஏதாவது வழி இருக்குதா என்று கார்பரேஷனை சீர்குலைக்கிறாங்க. இப்போ கார்பரேஷன் உருவாகி ஐம்பது வருஷம் ஆச்சு. ஐம்பது வருடத்தில் ஒரு நல்ல கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருந்தோம். உருவாக்கி வைத்திருந்த கட்டமைப்பை கெடுக்கக்கூடிய வித விதத்தில் இன்றைக்கு அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை எடுக்குது. ஒரு பக்கம் வண்டிகளுடைய எண்ணிக்கையை குறைக்கிறார்கள், மறுபுறத்திலே வேலைக்கு ஆள் எடுக்க மாட்டேங்கிறாங்க, கான்ட்ராக்ட் சிஸ்டத்தை பொறுத்துறாங்க, எந்த சட்டத்தையும் அமுல்படுத்தாதுன்னு சொல்லி தலைமைச் செயலகத்திலிருந்து உத்தரவு மேலே உத்தரவு என்பது வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அரசாங்கம் இந்த ஆக்சுவலாக போக்குவரத்து கழகங்கள் அதில் உள்ள தொழிலாளிகளுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கான நியாயமான நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக ஒரு பக்கம் தலைமைச் செயலகத்திலிருந்து அரசு அதிகாரிகள் இதை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள், சீர்குலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் இதை பூரா வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. ஒன்று, அரசாங்கம் வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகையை கொடுக்கணுங்க. ரெண்டாவது பிரச்சனை, இப்படி நம்முடைய ஊதிய ஒப்பந்தம் இது ஒரு முக்கியமான ஒப்பந்தம். தொழிலாளர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது என்ன முக்கியமில்லாத ஒப்பந்தமா, ஏதோ ஒப்பந்தத்தில் கிடைச்சா போதும் என்ற, இது முக்கியமான ஒப்பந்தம் என்பதை தொழிலாளர்களுக்கு நம்ம சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். என்ன காரணம்னா, இப்போ நேற்றைக்கு கூட வந்து மத்திய அரசாங்கம் அடுத்த பே கமிஷன் அறிவிச்சிட்டாங்க. இப்போ அது ஒவ்வொரு பே கமிஷன் வரும் பொழுது தான் நம்முடைய டிஏ ரேட்டு, நம்முடைய பேசிக் ஸ்ட்ரக்சரு எல்லாமே மாறும். ரெண்டாயிரத்தி பதினாறில் பே கமிஷன் அறிவித்த பொழுது இந்த மாதிரியான பிரச்சனை ஏற்பட்டு டூ பாயிண்ட் ஃபைவ் செவன் இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் ஏற்பட்டு அதிமுக அரசாங்கத்தில் அது பெரிய குழப்பங்கள் ஆகி நம்முடைய பே செக்டரே குழப்பி போன ஒப்பந்தத்துல தான் பே மேட்ரிக்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொஞ்சம் ஒழுங்குபடுத்தி சம்பளத்தை வச்சிருக்கோம். இப்போ அடுத்த பே கமிஷன் வர்றதுக்கு முன்னாடி நாம் இந்த ஒப்பந்தத்தில் சம்பளத்தை ஒழுங்குபடுத்த வேண்டிய மிக முக்கியமான வேலை என்பதற்கு, இப்படி ஒழுங்குபடுத்தாவிட்டால் இன்னும் சில பத்தாண்டுகளுக்கு நமக்கு ஒரு பெரும் சிரமத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த ஒப்பந்தம் அந்த விதத்தில் மிக முக்கியமான ஒப்பந்தம். ரெண்டாவது விஷயம், ஓய்வு பெற்றவர்களுடைய டிஏ பிரச்சனையை பொறுத்தளவில் அது பேச்சுவார்த்தையில் தான் தீர்க்கப்படும். ஒரு நீதிமன்றம், கோர்ட்டு நடவடிக்கைகள், கோர்ட்டு நமக்கு சாதகமான தீர்ப்பு அளித்திருக்குது, நல்லாவே கேஸை நடத்தியிருக்காங்க, அதை பற்றியெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த பிரச்சனை ஒப்பந்தத்தின் மூலமாக, பேச்சுவார்த்தை மூலமாகத்தான் தீர்க்கப்படும். ஒழுங்கா இந்த மாதிரியான டிஏ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து பே கமிஷனில் தான் இறுதிப்படுத்தப்படுது. மின்சார வாரியத்தில் கூட ஒப்பந்தத்தில் தான் இறுதிப்படுத்தப்பட்டது. எனவே இந்த ஒப்பந்தத்தில், ஏன்னா அடுத்த பே கமிஷன் வர்றதுக்கு முன்னாடி நம்ம டிஏ விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து இந்த ஒப்பந்தத்தில் ஒழுங்குபடுத்த வேண்டிய தேவையும் கட்டாயமும் இருக்கிறது. அதே போல் ஓய்வு பெற்றவர்களுடைய பணப்பலன் அரசாங்கம் உடனடியாக செட்டில் பண்ணணும். இப்போ மூணு மாதத்துக்கு செட்டில் பண்ணி அரசாங்கம் அறிவிச்சே ரெண்டு மாதம் ஆகி போச்சு, மறுபடியும் ரெண்டு மாதம் பெண்டிங் என்பது வந்து அதிகமாகும். அதனால உடனடியாக கிட்டத்தட்ட இப்போ ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய், இந்த மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செட்டில் பண்ணோம். இது வந்து நாளைக்கு இப்போ ரிட்டையர்ட் ஆகக்கூடிய தொழிலாளிகள், அடுத்தடுத்து ரிட்டையர்ட் ஆகக்கூடிய தொழிலாளிகளுடைய மிக அடிப்படையான பிரச்சனை. அதனால ஓய்வு பெற்றவர்களுடைய அந்த பிரச்சனை என்பது தீர்க்கப்படணும். அதே மாதிரி பென்ஷன் விஷயத்துல நமக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் தான். இன்றைக்கு பென்ஷனில் ஒரு தமிழக அரசு ஒரு முடிவெடுக்க வேண்டிய காலகட்டம் வந்துருச்சு. மத்திய அரசாங்கம் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்து விட்டது, தமிழ்நாடு அரசாங்கம் அறிவிச்சிருச்சு. இப்போ இது எல்லாமே இந்த ஒப்பந்தத்துல முறைப்படுத்தணும். அந்த இந்த எல்லா விஷயத்திலும் ஒரு சரிதான புரிதலோட நம்ம கோரிக்கையெல்லாம் வச்சிருக்கிறோம். இன்னும் கூட கேட்டால் அனைத்து சங்கமும் கூட்டமைப்பும் சேர்ந்து ஒரு கோரிக்கையெல்லாம் வச்சோம். இப்போ இந்த கோரிக்கைகளை வென்றடைவதற்கு ஒரு வலுவான ஒன்றுபட்ட போராட்டம் தேவை. இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, சங்கங்களுக்கு இந்த விஷயத்தில் இன்னும் வந்து ஒற்றுமை என்பது வந்து இல்லை. பலரும் பலவிதமான ஆசாபாசங்களுக்கு உள்ளாயிருக்கிறார்கள். அதனால் சங்கங்கள் வந்து அவங்க அவங்க வந்து அவரவர்களுக்குடைய தேவைகளுக்காக அமைச்சரே ஓடி கொடுத்து சங்கங்களை பிரிக்கக்கூடிய ஏற்பாட்டை செய்திருக்கிறார். மறுபக்கத்தில் ஓய்வு பெற்ற சங்கங்களுமே இந்த விஷயங்களில் ஒரு சரியான புரிதல் என்பது இல்லாமல் ஆளாளுக்கு வந்து தாங்கள் தான் பெரிய ஆள் என்ற அடிப்படையில் சொல்வதற்கான முயற்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். தொண்ணூற்றி மூணாயிரம் ஓய்வூதியர்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் எதிரான நடவடிக்கை. இப்போ இதையெல்லாம் ஒன்றுபடுத்தி ஒரு வலுவான போராட்டம் நடத்த வேண்டும், வலுவான ஒற்றுமைக்கு எல்லாரையும் தயார்படுத்த வேண்டும் என்பதுதான் சிஐடியுடைய நிலைப்பாடு. எனவே அந்த வலுவான ஒற்றுமையை கட்டுவதனுடைய ஆரம்ப கட்ட போராட்டம் தான் கடந்த ஒன்பதாம் தேதி சென்னையிலே நடந்த தர்ணா போராட்டம். அதனுடைய அடுத்த கட்டம் தான் இருபத்தி ரெண்டாம் தேதி நாம் நடத்தக்கூடிய மறியல் போராட்டம். இந்த மறியலை நம்ம பவர்ஃபுல்லாக நடத்தணும். ரிட்டையர்டாகிற தோழர்கள், நம்முடைய பழைய தோழர்கள், அதே போல் சிஐடியை உறுதியாக நம்பக்கூடிய தோழர்கள், அதே போல் பணியில் இருக்கக்கூடிய தோழர்கள் அன்றைக்கு இருபத்தி இரண்டாம் தேதி அன்றைக்கு தமிழக மக்கள் திரும்பி பார்க்கக்கூடிய அடிப்படையில் நாம் நம்முடைய சிறை நிரப்பும் போராட்டத்தை நடத்த வேண்டும். நாம் அனைத்து சங்கங்களையும் இணைத்து ஒரு வேலை நிறுத்தத்தை நோக்கி போவது, இல்லாவிட்டால் இந்த அரசாங்கம் எதுக்குமே முடியாது. எதை செய்த போதும் வந்து இன்றைக்கு அரசாங்கம் கண்டுகொள்ளாத நிலைமை இருக்கிறது. கடந்த ஜனவரி ஒன்பது பத்து வேலை நிறுத்தம் அது அப்படியே கண்டினியூ ஆகிருக்கணும். அதில் கூட்டு ஒற்றுமை கண்டினியூ ஆயிருந்தால் எப்போவோ அந்த பிரச்சனைகள் தீர்ந்திருக்கும். இப்போ மீண்டும் அந்த ஒற்றுமையை கட்டுவோம். அதுக்கு நம்முடைய வலுவான போராட்டம் தேவை. இதில் சங்கங்களை பார்த்தால் தொழிலாளர்கள் தங்களுடைய எதிர்காலத்தை தாங்களே வந்து ஏமாற்றத்துக்கு உள்ளாகக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். எனவே தொழிலாளர்களும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும், சங்கங்களும் இந்த விஷயத்தில் தெளிவாக வேண்டும். அதையெல்லாம் வலியுறுத்தக்கூடிய அடிப்படையில் நம்ம இருபத்தி இரண்டாம் தேதி இந்த மறியல் போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். எனவே இருபத்தி ரெண்டாம் தேதி மறியல் போராட்டத்தை வெற்றிகரமாக்க வேண்டும் என்று நம்ம வந்து எல்லா தொழிலாளிகளுக்கும் சொல்லணும். அதுக்கான பல களப்பணிகளை நீங்கள் போய் ஆற்றுங்க அப்படிங்கிறத நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிற விஷயம்.